ஒரு நாள் ஒருவன் முடிவு செய்தான், இந்த வாழ்க்கையை துறந்து விடுவதென்று. ஆம், எனது வேலை, எனது உறவுகள், என் இறையாண்மை அனைத்தையும் விட்டுவிடுவது என்று துறவிகள் போல வாழ்ந்துவிட வேண்டும் என்று முடிவெடுத்து காற்றுக்கு சென்றான். அப்போது கடைசியாக இறைவனிடம் ஒரு சில வார்த்தைகள் பேச விரும்பி, கடவுளே, நான் என் வாழ்க்கையை வாழ்வதற்கு ஏதாவது ஒரு காரணம் கூறுங்கள். கடவுளின் பதில் வியப்பில் ஆழ்த்தியது. ஒரு முறை காட்டை சுற்றி பார். காடு முழுவதும் புதர் செடிகளும் நீண்டு ஓங்கி வளர்ந்துள்ள மூங்கில்களும் காணப்படுகின்றன அல்லவா? ஆமாம் என்று பதிலளித்தான். நான் புதர் செடி மற்றும் மூங்கிலுக்கான விதைகளை எப்போது விதைத்தேனோ அப்போதிலிருந்து அவைகளை மிகவும் பொறுப்புடன் நான் கவனித்து வந்தேன். அவைகளுக்கு தேவையான வெளிச்சம், தண்ணீர், காற்று என அனைத்தையும் வழங்கினேன். புதர் செடியின் விதை பூமியிலிருந்து சீக்கிரம் இலைகளை விட்டு வளர்ந்தது. அதன் பச்சை நிறம் பூமியை அலங்கரிக்கும் விதமாக அமைந்தது. ஆனால் அப்போது மூங்கில் விதையிலிருந்து எந்த முன்னேற்றமும் இல்லை. ஆனாலும் அதனை நான் கைவிடவில்லை. இரண்டாவது ஆண்டும் வந்தது. புதர் செடி வேர் விட்டு பரவலாக வளர்ந்திருந்தது. ஆனாலும் மூங்கில் விதையிலிருந்து ஒரு இலை கூட வந்திருக்கவில்லை. ஆனாலும் நான் அதனை கைவிட்டு விடவில்லை என்றார் கடவுள். மூன்றாவது ஆண்டும் நான்காவது ஆண்டும் கழிந்தன. எந்த முன்னேற்றமும் இல்லை. ஆனாலும் நான் அதனை மறந்துவிடவில்லை. ஐந்தாம் ஆண்டு வந்தது. மூங்கில் விதை முளைத்து இரண்டு இலைகள் பூமியை பிளந்து கொண்டு வெளியே வந்திருந்தது. அது புதர் செடியை விட மிக சிறியதாகவும் சாதாரணமாகவும் இருந்தது. ஆனால் ஆறு மாதம் கழித்து மூங்கில்கள் ஓங்கி உயர்ந்து வளர்ந்தன. பார்க்கவே கம்பீரமாக இருந்தன என்றார். இத்தனை ஆண்டு காலத்தில் மூங்கில் விதை செத்துவிடவில்லை. தான் வாழ்வதற்கு தேவையான அளவிற்கு வேர்களை பரப்பியிருந்தது. அந்த வேர்களும் நன்கு உறுதியாக மாறியது. பின்னர் தான் தனது வளர்ச்சியை மூங்கில் விதை துவக்கியது. எனது படைப்புகளுக்கு பல்வேறு சவால்களை சந்திக்கும் சக்தியை நான் கொடுத்திருக்கிறேன். அவற்றால் கையாள முடியாத பிரச்சனைகளை அவற்றுக்கு நான் எப்போதும் கொடுப்பதில்லை என்று சாந்தமாக பதிலளித்தார். மேலும் கடவுள் அவனிடம், உனக்கு ஒன்று தெரியுமா குழந்தாய்? நீ எப்போதெல்லாம் பிரச்சனைகளை சந்தித்தாயோ, துன்பப்பட்டாயோ, அப்போதெல்லாம் நீ வேர் விட்டு வளர்ந்து கொண்டிருந்தாய். மூங்கில் விதையையும் நான் விட்டுவிடவில்லை. உன்னையும் நான் விட்டுவிட மாட்டேன். மற்றவர்களுடன் உன்னை ஒருபோதும் ஒப்பிட்டு பார்க்காதே. ஒருவேளை அவர்கள் வெறும் முட்புதர்களாக கூட இருப்பார்கள் என்றார். மூங்கிலும் புதர் செடிகளும் காட்டினை அலங்கரிப்பவைதான். ஆனால் இரண்டும் வெவ்வேறானவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்றார். இறுதியாக, உன்னுடைய நேரம் வந்துவிட்டது. நீ வளர்வதற்கான நேரம் இதுதான். அவன் கேட்டான், என்னால் எவ்வளவு தூரம் வளர முடியும்? மூங்கில் வளரும் அளவிற்கு உன்னால் வளர முடியும் என்று நம்பிக்கை அளித்தார் கடவுள். எவ்வளவு தூரம் மூங்கில் வளரும் என்ற கேள்வி எழுப்ப, அதனால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு உயருமா என்று வியக்க, ஆம், அதுபோல் நீயும் உன்னால் எவ்வளவு முடியுமோ அந்த அளவிற்கு முன்னேற முடியும் என்று கூறி மறைந்தார். கடவுள் எப்போதும் யாரையும் கைவிடுவதில்லை. சாதிக்க மிக மிக அவசியம் பொறுமை. இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க. அந்த நாட்டில் மிக பெரிய கோயில் கட்டும் பணி வேகமாக நடந்து கொண்டிருந்தது. அப்பொழுது ஒரு பெரிய பாறையை சுவரின் மேல் ஏற்றி கொண்டிருந்தார்கள். வேலையாட்கள் பலரும் ஒன்று சேர்ந்து கயிறு போட்டு இழுத்தும் அந்த பாறை சிறிதும் நகரவில்லை. எல்லோரும் சோர்வடைந்தார்கள். அங்கிருந்த மேற்பார்வையாளரோ, என்னை எல்லோரும் ஏமாற்றுகிறார்கள், இந்த பாறையை மேலே ஏற்ற முடியவில்லையா என்று கோபத்துடன் கத்திக் கொண்டிருந்தான். அந்த வழியாக வந்த ஒரு செல்வந்தர் அவன் அருகில் சென்று, ஐயா, நீங்களும் அவர்களுடன் சேர்ந்து அந்த பாறையை தூக்க முயற்சி செய்யக்கூடாதா என்று கேட்டார். நான் இங்கு மேற்பார்வையாளன் என்பது உங்களுக்கு தெரியவில்லையா என்று ஆணவத்துடன் கேட்டான் அவன். அப்படியா என்ற செல்வந்தர் அங்கிருந்த வேலைக்காரர்களுடன் சேர்ந்து அந்த பாறையை தூக்க முயற்சி செய்தார். ஒரு வழியாக பாறை மேலே போய் சேர்ந்தது. பெருஞ்செல்வந்தரை போலிருந்த அவர் வேலையாட்களுடன் சேர்ந்து வேலை செய்தது அந்த மேற்பார்வையாளனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. மறுநாள் அரசரிடமிருந்து அந்த மேற்பார்வையாளருக்கு ஒரு ஓலை வந்தது. அதில் கோயில் திருப்பணிக்கு ஆட்கள் போதவில்லை என்றால் உடனே அரசருக்கு சொல்லி அனுப்பவும், நேற்று வேலை செய்ததைப் போல் அவர் வந்து வேலை செய்வார் என்று எழுதியிருந்தது. அரசர் அந்த பணியில் மிகுந்த ஆர்வத்தின் காரணமாக கோயில் வேலை எப்படி நடைபெறுகிறது என்பதை அறிய விரும்பிய அவர் ஒரு வழிப்போக்கனைப் போல் மாறுவேடம் பூண்டு கோயில் பணி நடக்கும் இடத்துக்கு வந்து சென்றதும் அவரை அரசர் என்று எவரும் அறிந்து கொள்ளவில்லை. அதன் பிறகுதான் தெரிந்தது. இதை படித்த மேற்பார்வையாளருக்கு ஆணவம் ஒளிந்தது. பின் அவனும் மற்ற வேலையாட்களுடன் சேர்ந்து வேலை செய்து அவர்களுக்கு ஊக்கமளித்தான். இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.